ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, இந்த தாயின் வார்த்தையை கேட்க என் பிள்ளை நீ காத்திருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். என்னுடைய வார்த்தையில் இருக்கும் உண்மைகளையும் சத்தியத்தையும் அறிந்த என் பிள்ளைக்கு என்னுடைய சக்தி எப்படிப்பட்டது, நான் எப்படிப்பட்டவள் என்பதையும் அறிந்திருப்பாய். அன்பு பிள்ளையே, ஒவ்வொருத்தரின் மனம் எப்படி இருக்கிறது என்று பார்த்துத்தான் என் பிள்ளையாக நான் தேர்ந்தெடுப்பேன். அப்படித்தான் உன்னையும் நான் தேர்ந்தெடுத்தேன். எத்தனை பேர் எத்தனை பாடுகளை உன் தலையில் சுமத்தினாலும் யாருக்கும் எந்த பாதகமும் நினைக்காத உன்னை என் பிள்ளையாக தேர்ந்தெடுத்ததில் நான் பெருமிதம் கொள்கிறேன். என் பிள்ளை நீ உன் மனம் வெள்ளையாக இருப்பதால் தான் என் தங்கமே நீ இப்போது பாடுகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய் என்று நீ அடிக்கடி சொல்கிறாய். நல்லவர்களுக்குத்தான் பாடுகள் அதிகமாக வரும் என்ற வார்த்தை உன் வாயிலிருந்து வருகிறது. அது உண்மைதான் பிள்ளையே. எப்போதும் நல்லவர்களை தெய்வம் சோதிக்கும் என்பது உண்மைதானே. ஆனால் எந்த நாட்களிலும் எந்த நேரத்திலும் கைவிடாது என்ற உண்மையையும் நீ புரிந்திருக்க வேண்டும். கெட்டவர்கள், கெடுதல் நினைப்பவர்கள் மகிழ்ச்சியோடு வாழ்கிறார்கள் என்பதுதான் உனக்கு தெரியும். மறைந்திருந்து பார்த்தால் தான் தெரியும், மறைமுகமாக பார்த்தால் தான் தெரியும் அவர்கள் படும் பாடு எத்தனை என்பது. உன்னால் எல்லாம் தாங்க முடியாத அளவு அவர்களும் பட்டுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் வெளியில் எதையும் காட்டிக்கொள்ளாமல் தன்னுடைய மானத்தையும் மரியாதையையும் காப்பாற்றிக் கொள்வது போல நினைத்து பிறருக்கு முன்னால் சிரித்து வாழ்கிறார்கள் என் தங்கமே. அதை பார்த்து ஏமாந்து நானும் கெட்டவனாக வாழ்ந்தால்தான் நிம்மதியாக இங்கே வாழ முடியும் என்ற பொய்யான வார்த்தைகளை நீ பேசித் திரிகிறாய். முதலில் அந்த வார்த்தையை விடு. உன் மனம் எப்போது அவனை போல மாறுகிறதோ அன்றே உன்னிடத்தில் இருந்து நான் சென்று விடுவேன் என்பதை மறந்து விடாதே. வலிகள் உனக்கு அதிகம்தான், வேதனை உனக்கு அதிகம்தான். நாளுக்கு நாள் துரோகங்கள் அதிகமாக சந்திக்கிறாய், நஷ்டங்களும் அதிகமாக பெறுகிறாய். கையில் இருப்பதெல்லாம் போய் நடு தெருவில் நிற்கும் நிலைக்கும் நீ தள்ளப்பட்டிருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். வஞ்சகங்கள் தலை தூக்கி ஆடுகிறது. நட்பு இப்போது துரோகியாகிவிட்டது. துரோகங்கள் தலை நிமிர்ந்தும் நட்பு என்று அன்பாக பழகி வந்த நீ தலை குனிந்தும் நடந்து வருகிறாய் என்பதும் எனக்கு தெரியும்.
உன் வாழ்க்கையில் இருக்கும் பாடுகளை அகற்றத்தான் நானும் பாடாய்ப்படுகிறேன். என்னிடம் நீ வைத்த வேண்டுதல்கள் அத்தனையும் வீணாகிவிடும் என்று நினைக்காதே. என்னிடத்தில் நீ விட்ட ஒரு துளி கண்ணீருக்கு கூட உனக்கு பதில் சொல்லாமல் நான் போக மாட்டேன். உன்னையே தேடி தேடி வருகிறேன். அன்புக்கு அடிமையாக இருக்கும் இந்த தாயை பார்த்து இனி ஒரு வார்த்தை மனம் நோகும்படி பேசிவிடாதே. எங்கெங்கோ செல்கிறாய், எதை எதையோ தேடுகிறாய், எது எதற்கோ செலவழிக்கிறாய். ஆனால் இந்த அன்னையை மட்டும் மதித்து அழைப்பதற்கு நீ தயக்கம் காட்டுகிறாய் என்பது எனக்கு மட்டும் தான் தெரியும் என்று நினைக்காதே. உன் வாழ்க்கையை சிறிது சிறிதாக அழித்துக் கொண்டிருக்கும் அந்த எதிர்மறை சக்தியான செய்வினைக்கும் தெரியும் என்பதை மறைத்து வைக்க முடியாது. அன்பு பிள்ளையே, உன்னிடம் வேண்டுகோளாக கூட வைத்துக் கொள்கிறேன். வேதனை வேதனை என்று வாயளவில் சொல்லிக் கொண்டிருப்பதை விட அதற்குண்டான வழிதடங்களை தேடினாய் என்றால் உடனுக்குடன் வழிதடங்கள் பிறக்கும். உனக்காகத்தானே நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் நூத்தி எட்டு மூலிகைகள் கலந்த சாம்பராணியையும் செய்வினைக்காக செய்யப்படுகிற பரிகார பூஜைக்கான ஆண் பெண் உருவத்தையும் வைத்து உனக்காக காத்திருக்கிறேன். பலன் அதிகமாக கிடைக்கும். நீ நினைத்த காரியங்கள் நடக்கும். உன்னை பாடாய் படுத்தி வரும் செய்வினை அழியும். இத்தனை நன்மைகளையும் வைத்து உன்னிடம் நான் காத்திருக்கிறேன். இந்த வருடத்தின் கடைசி மாதத்தில் கடைசி நாட்களில் நின்று கொண்டிருக்கும் உனக்கு உன் செய்வினைக்கான கடைசி கால கட்டமாக நிறுத்த வேண்டும் என்பதுதான் இந்த தாயின் ஆசை என்பதை புரிந்து கொண்டு கால தாமதம் செய்யாமல் உடனடியாக முயற்சிகள் எடுத்து நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியையும் ஆண் பெண் உருவத்தையும் வாங்கி இந்த பரிகாரங்களையும் செய்து என்னை உன் வீட்டில் அமர்த்தி உன் வேலைகளை செம்மையாக முடித்து உன் வாழ்க்கையையும் உன் பிள்ளையின் வாழ்க்கையையும் காப்பாற்றிக்கொள். ஓம் சக்தி. நன்றி, வணக்கம்.